இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் என்பது இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த 4 டெஸ்ட் போட்டிகளில் 2இல் இங்கிலாந்து அணியும் 1இல் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்திருக்கிறது. இதனால் இப்போது வரை 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரில் இங்கிலாந்து அணிதான் முன்னிலையில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் அடுத்ததாக ஐந்தாவது போட்டியில் இந்த இரு அணிகளும் மோதுகிறது. இந்த ஐந்தாவது போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணிக்குத்தான் கொஞ்சம் சவாலாக இருக்கப் போகிறது. அதற்கு காரணம், இந்த ஐந்தாவது போட்டியில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் 2-2 என்ற கணக்கில் இந்த தொடரை சமன் செய்ய முடியும். ஒருவேளை இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்துவிட்டால் இந்த தொடரை இழந்துவிடும். அதே சமயம் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை டிரா செய்துவிட்டால் கூட இந்த தொடரை இந்திய அணி இழந்துவிடும். ஆகையால் இனிமேல் இந்திய அணியால் இந்த தொடரை வெல்வதற்கு முடியவே முடியாது. ஆனால் இந்த தொடரை சமன் செய்ய வேண்டுமானால் கண்டிப்பாக இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் அதிரடி மன்னன் ரிஷப் பண்டிற்கு காயம் ஏற்பட்டதால் இவருக்கான மாற்று வீரரை ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் களமிறக்க இந்திய அணி முடிவு செய்திருந்தது. அதற்காக தமிழக வீரர் ஜெகதீசனையும் அணுகியிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது ஜெகதீசனும் இங்கிலாந்துக்கு வந்துவிட்டார். அப்படியாக வந்த தமிழக வீரர் jagadeesan முதல் ஆட்டத்திலேயே 200 ரன்களுக்கு மேல் அடித்து மிரட்டியிருக்கிறார். அதுவும் சாதாரணமாக இவர் இரட்டை சதத்தை இந்த போட்டியில் எடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு இங்கிலாந்து அணியும் இந்திய அணியும் சிறிய பயிற்சி போட்டி ஒன்றில் விளையாடியது. அந்த போட்டியில் தமிழக வீரர் jagadeesan சூப்பராக விளையாடியிருந்தார். அதுவும் ரிஷப் பண்டிற்கு பதிலாக இவரை எதற்காக இந்திய அணி தேர்வு செய்துள்ளது என்றும், இவரை விட எத்தனையோ சிறந்த பேட்ஸ்மேன்கள் இந்திய அணியில் இருக்கும்போது ஜெகதீசனை எதற்கு தேர்வு செய்ய வேண்டும் என்று பலரும் விமர்சனங்களை முன்வைத்தனர். ஆனால் ஜெகதீசனின் இந்த ஒரு இன்னிங்ஸை பார்த்தால் கண்டிப்பாக இந்திய அணி எடுத்த இந்த ஒரு முடிவு என்பது சரிதான் என்று அனைவரும் கூறிவிடுவார்கள். அந்தளவுக்கு இந்த போட்டியில் ஜெகதீசனின் அதிரடி என்பது நேர்த்தியாக அமைந்தது. அதுவும் இவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்தையும் எந்த திசையில் அடிக்க நினைத்தாரோ அதே திசையில் மட்டும்தான் அடித்திருந்தார். ஒரு பந்து கூட எட்ஜெடுக்கவே இல்லை. அந்தளவுக்கு துல்லியமாக பேட்டிங் செய்திருந்தார் நம்முடைய jagadeesan. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், சுப்மன் கில், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்களும் பேட்டிங் செய்திருந்தனர். இப்படி பேட்டிங் செய்த அனைத்து பேட்ஸ்மேன்களும் கூட இவர்கள் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையும் இவர்கள் நினைத்த திசையில் அடிக்க முடியவில்லை. ஒரு சில பந்துகள் எட்ஜெடுத்து இவர்கள் நினைத்த திசையில் போகாமல் வேறு திசையில் சென்றது. ஆனால் நம்முடைய தமிழக வீரர் ஜெகதீசனின் பேட்டிங்கை பொறுத்தவரையில் இவர் மொத்தமாக 138 பந்துகளை எதிர்கொண்டிருந்தார். இந்த 138 பந்துகளையும் இவர் எப்படி எதிர்கொள்ள நினைத்தாரோ அதே போல எதிர்கொண்டார். பந்தை பின்பக்கம் விட வேண்டுமென்றால் திக்காமல் திணறாமல் நேர்த்தியாக விட்டுவிட்டார். அதே போல இவர் எந்த பந்தை எந்த திசையில் அடிக்க நினைத்தாரோ அந்த பந்தை அதே திசையில் அடித்திருந்தார். இப்படியாக ஒவ்வொரு பந்தையும் பார்த்து பார்த்து துல்லியமாக விளையாடி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தார் jagadeesan. மேலும் jagadeesan இப்படி விளையாடுவதற்கு மிக முக்கிய காரணமே இவருக்கு கிடைத்த இந்த முக்கியமான வாய்ப்புதான். அதிலும் ஓப்பனாக சொல்லப்போனால் சிஎஸ்கே அணி இவரது கிரிக்கெட் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சிஎஸ்கே அணியை நம்பி வெகு காலமாக அணியில் இருந்தும் இவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இதனால் சர்வதேச போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பும் இவருக்கு மறுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில்தான் இப்போது இந்த முக்கியமான இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணிக்காக களமிறங்கும் வாய்ப்பு ஜெகதீசனுக்கு கிடைத்துள்ளது. ஆகவே இந்த வாய்ப்பை jagadeesan கட்டாயம் பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த ஒரு இன்னிங்ஸில் மிகவும் துல்லியமாக இவரது பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தார். அதுவும் 138 பந்துகளை எதிர்கொண்டு 207 ரன்கள் வரை எடுத்திருந்தார் இவர். கிட்டத்தட்ட ஒரு நாள் போட்டியில் விளையாடுவது போல ஓரளவுக்கு அதிரடியாகத்தான் விளையாடியிருந்தார் jagadeesan. இதில் இவர் 4 சிக்சர்களும் 37 பவுண்டரிகளும் விளாசியிருந்தார். மேலும் இந்தளவுக்கு இவர் விளையாடியதை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இவருக்கு 5வது டெஸ்டின் ஆடும் லெவனிலேயே வாய்ப்பு கிடைக்கும் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அப்படி கிடைக்கும் வாய்ப்பில் இதே போல சிறப்பாக செயல்பட்டால் கண்டிப்பாக இந்திய அணியில் நிரந்தர இடத்தையும் பிடிப்பதற்கு ஜெகதீசனுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் சிஎஸ்கே அணியில் தவறவிட்ட வாய்ப்பை இப்போது இந்திய அணியில் jagadeesan தவறவே விடக்கூடாது. மேலும் 5வது டெஸ்ட் போட்டியில் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா இடம்பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதாவது இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பே ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த தொடரில் 5 போட்டிகளில் 3 போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடுவேன் என்று கூறியிருந்தார். அதற்கு காரணம் ஒவ்வொரு போட்டிக்கும் இடைவெளி என்பது பும்ராவுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் என்று இந்திய நிர்வாகமும் முடிவெடுத்தது. வேலைப்பளு காரணமாக தொடர்ச்சியாக டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் போது காயங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே பும்ரா போன்ற நட்சத்திர பவுலர்களுக்கு ஓய்வு என்பது அவசியம். அதனாலேயே இந்த 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த தொடரில் வெறும் 3 போட்டிகளில் மட்டுமே தான் பும்ரா களமிறங்குவார் என்று இந்திய அணி நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது.
ஆனால் எதிர்பாராத விதமாக மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடிய பும்ரா நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஓய்வு எடுக்காமல் மீண்டும் நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் விளையாடியிருந்தார். அதாவது நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்து விட்டால் இந்த தொடரை இழந்துவிடும். அதற்கு பிறகு ஐந்தாவது போட்டியில் பும்ரா வந்தாலும் பிரயோஜனமில்லை. அந்த ஒரு காரணத்தால் தான் நான்காவது டெஸ்ட் போட்டியிலேயே பும்ரா களமிறங்கியிருந்தார். இதனால் கண்டிப்பாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா ஆடும் லெவனில் விளையாட மாட்டார் என்றுதான் கூறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்திய பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் அளித்த பேட்டி ஒன்றில் இந்திய அணியில் ரிஷப் பண்டை தவிர்த்து தற்போது இருக்கும் அனைத்து வீரர்களும் முழு உடற்தகுதியுடன் இருக்கிறார்கள் என்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் அனைவரும் பங்கேற்க முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இவர் இப்படி கூறியதை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக பும்ரா அடுத்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலும் பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இங்கிலாந்து தொடரோடு டெஸ்ட் போட்டிகளிலிருந்து பும்ரா ஓய்வு பெற இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. இப்படிப்பட்ட தகவல்களுக்கு பும்ராவும் எந்த ஒரு எதிர்வினையையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. ஆகவே அதன்படி பார்த்தால் பும்ராவின் ஓய்வு பற்றி வெளிவந்த தகவல் என்பது ஏறக்குறைய உண்மையாக இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இங்கிலாந்து தொடரில் 5 டெஸ்ட் போட்டிகளில் வெறும் 3 போட்டிகளில் மட்டுமே தான் விளையாட இருப்பதாக ஏற்கனவே கூறியிருந்த பும்ரா இப்போது திடீரென கடைசி டெஸ்ட் போட்டியிலும் களமிறங்கப் போகும் செய்தி என்பது இவரது ஓய்வு அறிவிப்பை இன்னும் உறுதி செய்வது போல அமைந்துவிட்டது. அதாவது இதற்கு பிறகு டெஸ்ட் போட்டிகளில் பும்ரா விளையாட மாட்டார் என்பதை தெரிந்துதான் கடைசி போட்டியிலும் இந்திய அணிக்காக இந்த தொடரில் விளையாடலாம் என்ற அடிப்படையில்தான் இந்த ஐந்தாவது டெஸ்டில் பும்ரா களமிறங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதுவும் பும்ரா மட்டும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் ஆடும் லெவனில் களமிறங்கினால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயம் இப்போது வந்த மற்றொரு முக்கியமான அப்டேட்டின்படி ஐந்தாவது டெஸ்டில் முகமது சிராஜ் பங்கேற்பது கடினம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவர் என்னதான் உடல் தகுதியோடு இருந்தாலும் பும்ராவுக்கு அடுத்தபடியாக இந்திய அணி முழுமையாக நம்பியிருக்கும் பவுலர் முகமது சிராஜ் மட்டும்தாங்க. ஆகவே இவர் தொடர்ச்சியாக 4 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியதால் கண்டிப்பாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இவருக்கு ஓய்வு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பும்ராவும் களமிறங்கவில்லை என்றால் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைந்துவிடும். ஆக அதை கருத்தில் கொண்டு பார்த்தோமானால் கண்டிப்பாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா பங்கேற்பது உறுதியாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் சிறப்பான ஃபார்ம் ஒருபுறம் இருக்க, அதே போல ரிஷப் பண்டிற்கு மாற்றாக வந்திருக்கும் ஜெகதீசனின் பேட்டிங் என்பது துல்லியமாக இருக்க, மற்றொரு புறம் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலும் பும்ரா களமிறங்குவது உறுதியாகிவிட்ட நிலையில் இந்த 3 விஷயங்களும் கண்டிப்பாக ஐந்தாவது டெஸ்டில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது.